Surya அவரு இப்படியெல்லாம் பண்ணுவாரு, அது எனக்கு ரொம்பவே கோபம் வரும் அப்படின்னு சொல்லி jyothika அவங்க ஒரு சில உண்மைகளை பேசியிருக்காங்க. பிக் பாஸ்ல ஓவியா அவங்களும் kavin அவரும் கலந்துக்க போறாங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் surya அவருக்கும் jyothika அவங்களுக்கும் நிறையவே ரசிகர்கள். சொல்ல போனா இவங்களுடைய ஜோடி பொருத்தம் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். காதல் ஜோடியா ரொம்பவே அழகா இப்போ வரைக்குமே வலம் வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளா surya அவரோட குடும்பத்தோட jyothika அவங்களுக்கு பிரச்சனை, ஒரு சில சண்டை, அதனாலதான் மும்பையில செட்டில் ஆயிட்டாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட செய்திகளும் இவங்களை பத்தி பரவிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில jyothika அவங்க இப்ப படங்கள்ல ரொம்பவே பிஸியா இருக்காங்க. அதுவும் கதைகளை ரொம்பவே நல்லா தேர்வு செய்யறாங்கன்னு சொல்லலாம். சமீபத்துல கோட் படத்துல இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனாலும் அவங்க நடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. கதை தேர்வு எனக்கு ரொம்ப முக்கியம், அதாவது படத்துல கதை இருக்கணும், அதுவும் மக்களுக்கு சொல்ற நல்ல கதையா இருக்கணும் அப்படிங்கறத பார்த்து பார்த்து முடிவு பண்றாங்களாம். அந்த வகையில surya அவரும் படங்கள்ல ரொம்ப பிஸியா இருக்காரு. கங்குவா படம் கூட சீக்கிரமா ரிலீஸ் ஆக இருக்கு. ஒரு நல்ல கதை அம்சம் அப்படின்னு சொல்றாங்க. சோ ரெண்டு பேரும் இப்படி ரொம்ப பிஸியா இருக்க நிலையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி jyothika அவங்க ஒரு பேட்டியை கொடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியில surya அவர்கிட்ட என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொன்ன jyothika அவங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பிடிக்காது அப்படிங்கறதையும் சொல்லியிருந்தாங்க. அப்ப jyothika அவங்க பேசும்போது, எங்களுக்குள்ள அதிகமா சண்டை வர்றதே surya அவரு பாத்ரூம்ல அதிகமா நேரம் செலவிடுவாரு, அதுதான், அதை என்னால பொறுத்துக்கவே முடியாது, அதுக்காக எப்ப பார்த்தாலும் நாங்க சண்டை கட்டிட்டே தான் இருப்போம் இப்படின்னு சொல்லி ரொம்பவே சிரிச்சுட்டு இந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க. சமீபத்துல ஜெயம் ரவி அவங்களும் ஆர்த்தி அவங்களும் இந்த விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா பிரபலமான ஜோடிகள் ஏதாவது சண்டை அப்படின்னு செய்தி வந்தாலே ரசிகர்கள் ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுறாங்க. ஒரு சில பத்திரிகையாளர்கள் surya jyothika அவங்கள பத்தியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ கங்குவா படம் ரிலீஸ்க்காக ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த படம் பயங்கர ஹிட் ஆகும்னு எதிர்பார்ப்பும் இருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, பிக் பாஸ் சீசன் 8 வந்து ஸ்டார்ட் ஆக இருக்கு. ஸோ எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த முறை நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. பழைய போட்டியாளர்களையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்ப இருக்காங்கன்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. நாம எதிர்பார்க்கிற போட்டியாளர்கள் அப்படின்னா kavin அவர் வந்தா நல்லா இருக்கும், ஓவியா அவங்க வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இதை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்தா கண்டிப்பா டிஆர்பி இன்னுமே அதிகமா இருக்கும். சொல்ல போனா விஜய் சேதுபதி அவரோட புது நிகழ்ச்சி, அதாவது முதல் முறையா பிக் பாஸ்க்கு வராரு. கமல் சார் விலகினதுக்கு அப்புறம் டிஆர்பியை வந்து அதே இடத்துல வச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா பழைய போட்டியாளர்கள் யாராச்சும் உள்ள கொண்டு வந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில ஓவியா அவங்க கிட்டயும் kavin அவர்கிட்டயும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாம எதிர்பார்க்காத வகையில பிரதீப் அவரும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்கும். ஆனா என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் 8ல யார் கலந்துக்கிட்டா நல்லா இருக்கும், நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த சீசன் 8ஓட ப்ரோமோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல சினிமா அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.